நான் சொல்றேன், இது ஆண்ட பரம்பரை என்பதனை நீங்கள் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதில் இருக்க வரலாறு பல வரலாறு மறைக்கப்பட்டிருக்கிறது.
அரசு பணிக்கு தேர்வாகியுள்ள நானூற்றி இருபத்தி ஓரு முக்குலத்து மாணவ மாணவிகளுக்கு வணிகவரி அமைச்சர் மூர்த்தி தலைமையில் Madurai யில் பாராட்டு விழா நடந்தது. மாணவ மாணவிகள் முன்பு அமைச்சர் மூர்த்தி நாம் ஆண்ட பரம்பரை என்பதை நினைவு கொள்ள வேண்டும் என பேசி ஜாதி உணர்வை தூண்டியதாக சர்ச்சை எழுந்தது.
நான் சொல்றேன், இது ஆண்ட பரம்பரை என்பதனை நீங்கள் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதில் இருக்க வரலாறு பல வரலாறு மறைக்கப்பட்டிருக்கிறது. அதை நீங்க தெளிவா தெரிஞ்சுங்க, படிச்சிருக்கிறீங்க. இன்னைக்கு நாலு பேர் செத்து போனேன், ரெண்டு பேர் செத்து போனேன், அதுக்கு ஒரு பெரிய இது பண்றான். ஆனா சுதந்திரத்திற்காக இந்த சமுதாயம் ஐயாயிரம் பத்தாயிரம் பேர் செத்திருக்காங்கன்றத நீங்க வரலாறை புரட்டி பார்க்க வேண்டும். அது வருகிற போது அந்த வரலாறுகளை எல்லாம் இந்த நாட்டுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காக உங்களிடத்தில் நான் தெளிவுபடுத்துகிறேன். ஏன்னு சொன்னீங்கன்னா, இன்னைக்கு ஒரு வரலாறு இருக்கு. அந்த அழகர் கோவிலாக இருந்தாலும் திருமகூர் கோயிலாக இருந்தாலும் ஆங்கிலேயர்களுடைய பெரிய படையெடுப்புல கொள்ளையடித்து போ கொள்ளையடித்து செல்லுகிற போது இந்த சமுதாயம்தான் முன்னுக்கு நின்று ஒரே நேரத்தில் ஐயாயிரம் பேர் இறந்திருக்கிறான். இந்த வரலாறு இன்னைக்கு மறைக்கப்பட்டிருக்கிறது. அது போலதான் உசிலம்பட்டிக்கு பக்கத்துல ஒரு பதினாறு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னாலும் கூட இதுக்கெல்லாம் படிப்பு அறிவு விவசாயத்திலே தொழில்துறையிலே நம்ம அவர்கள் முன்னுக்கு இருந்தாலும் கூட படிப்பறிவிலே அன்றைக்கு பின்தங்கி இருந்த காரணத்தினால் நம்முடைய வரலாறுகளை வெளிக்கொள் கொண்டு வராத சூழ்நிலை இருந்திருக்கிறது. ஆனால் நீங்கள் பார்க்கிற போது இன்றைக்கு படிப்படியாக இப்போதுதான் அரசு வேலை வாய்ப்பிலே நீங்கள் வந்து கொண்டிருக்கிறதை மனதார பாராட்டுகிறேன்.
Madurai அவனியாபுரத்தில் ஜல்லிக்கட்டு முகூர்த்த கால் நடும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதில் அமைச்சர் மூர்த்தி கலந்து கொண்டார். அவரிடம் ஜாதி உணர்வை தூண்டும் விதமாக பேசியது குறித்து செய்தியாளர் கேள்வி எழுப்பினார். அதற்கு அமைச்சர் அரைகுறையாக பதிலளித்து ஓட்டம் பிடித்தார்.
சார், இப்போ அந்த வீடியோல என்ன உண்மைன்னு மட்டும் நீங்க சொல்லிடுங்க. ஏன்னா என்ன நடந்தது?
இந்த வீடியோ சொல்ற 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 கேளுங்க.
இப்போ இந்த நீங்க ஆண்ட பரம்பரை அதான் அதான் அதான்
தயவு செய்து அந்த அந்த கேசட்டை முழுமையாக பார்த்துட்டு அப்புறம் கேள்வி கேளுங்க.
இல்ல இப்படி
இல்லை இல்லை ஒரு தவறான தகவலை எடிட் பண்ணி பரப்புகிறாங்க. நான் சொன்னது, நான் வந்து ஒரு அமைச்சர், எல்லா சமுதாய மக்களுக்கும் பொதுவான ஆள். நீங்கள் வந்து இப்போ வந்து பின்தங்கி இருக்கிறீங்க. இப்போ தான் படித்து ஒரு நானூற்றி ஐம்பது பேர் தேர்வு விட்டு வந்திருக்கிறீங்க. இந்த நானூற்றி ஐம்பது பேர் பதவிக்கு வருகிற போது எல்லா சமுதாய மக்களும் உங்களுக்கு நீங்கள் நல்லபடியாக அனுசரித்து நடந்துக்கிறணுன்றதான் அதில் இருக்குது. அது அந்த கேசட்டை முழுமையாக பார்த்துட்டு சொல்லுங்கள். யாரை பர்பஸாக அதை மட்டும் சென்சார் பண்ணி இதை சொல்லியிருக்கேன். நான் சொன்னது பரம்பரை, ஆண்ட பரம்பரைன்றது ராஜராஜ சோழன் காலத்திலிருந்து அந்த மன்னர்கள் காலத்தில் இருக்கிறதைத்தான் நாங்கள் சொல்லியிருக்கோமே ஒழிய, இவங்க தவறுதலாக எடுத்துக்கிட்டு அதில் எடிட் பண்ணி போட்டாங்கன்னா அதுக்கு இல்லை. நான் பேசுகிறத முழுசாக நீங்கள் கேளுங்க. எல்லா சமுதாய மக்களும் பயன்படுற மாதிரி நீங்கள் வந்து இன்றைக்கி தேர்வு பெற்றவங்க நடந்துக்கிறணும். நான் அமைச்சரை பொறுத்தளவு எல்லாருக்கும் பொதுவான ஆள் அப்படின்னு பேசியிருக்கேன். அந்த கேசட்டை முழுசாக அவங்கள்ட்ட போட சொல்கிறேன், நீங்கள் பார்த்துட்டு அப்புறம் சொல்லுங்கள்.
சார், நேற்று ஒரு சர்ச்சையான ஒரு வீடியோ பரவுது சார், அது
நேற்று அப்படி ஒன்றுமே நடக்கலை.